ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு உரக்கரைசல். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியமும் பாஸ்பரஸும் நல்ல இயற்கையான முறையில் நம்ம அதிக அளவில் இதில் இந்த உரக்கரைசலிருந்து நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்க முடியும். இந்த பொட்டாசியமும் பாஸ்பரஸும் மல்லிகை செடிகளுக்கு ரொம்ப தேவையானதாக இருக்குது. உங்கள் மல்லிகை செடி வந்து நல்லா வளர்ச்சி அடையணும், செடி நல்லா ஷைனிங்காக நல்லா ஹெல்த்தியாக வந்து இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி கொடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முட்டை ஓடு எடுத்துக்கணும். இந்த முட்டை ஓடு நல்லா பச்சையான முட்டை ஓடாக இருக்கணும், அதாவது வேக வைத்த முட்டை ஓடாக இருக்கக்கூடாது. இது கூட வந்து நல்லா பச்சையான வாழைப்பழத்தோல் ரெண்டுத்தையுமே வந்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தண்ணி ஊற்றி வச்சு இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாட்களுக்கு கூட நீங்கள் வந்து நொதிக்க விடலாம். குறைந்தபட்சம் மூணு நாட்களுக்கு கூட நீங்கள் நொதிக்க விடலாம். நொதித்த இந்த தண்ணியை வந்து இந்த உரக்கரைசலை நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்துட்டு வந்தீங்கனாலே போதும், சூப்பராக செடியோட வளர்ச்சியை பார்க்க முடியும். செடி வந்து நல்லா ஷைனிங்காக பளபளன்னு இயற்கையான முறையிலேயே நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராகவே வளர்க்க முடியும். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப விரைவாகவே தெரியும்.